Praise the Lord. கர்த்தர் எனக்கு நிறைய சின்ன சின்ன உதவிகளை, கோடிக்கணக்கான சின்ன சின்ன உதவிகளை எனக்கு தேவன் செய்து கொண்டிருக்கிறார், செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், செய்ய போகிறார். அதற்காக முதலாவது கோடான கோடி ஸ்தோத்திரம் சார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஒரு சின்ன வீடியோவை நான் பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு சகோதரி இன்னொரு சகோதரிக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்வார். உதாரணத்திற்கு இரண்டு கையில் ரெண்டு ரெண்டு கையிலையும் பாட்டில் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக ஷி அந்த சகோதரி வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் இந்த ஃப்ரெண்ட் அந்த பக்கமாக போகும்போது ஜஸ்ட்டு அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிவிட்டு போவாங்க. இந்த போல் ஒரு நாலு இன்சிடெண்ட் இதில் இருக்கும். இந்த நாலு இன்சிடெண்ட்டை பார்த்த உடனே அந்த சின்ன சின்ன உதவிகள், தேவன் வந்து எனக்கு சின்ன சின்ன உதவிகள் எப்படி செய்வார்னா அவருடைய ஐடியாஸ் மூலிமா குட்டி குட்டி ஐடியாஸ் நிறைய எனக்கு தேவன் கொடுப்பாரு. அந்த ஐடியாவை நான் ஒரு ஒருத்தரையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகும்போது சொல்லி முடியாத அளவுக்கு ஸ்தோத்திரம் தேவனுக்கு. ஏசப்பா நன்றி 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 ஆண்டவரே, இந்த ஐடியா நீங்கள் எனக்கு தரலன்னா இந்த விஷயமே எனக்கு நடந்திருக்காது. இந்த அது எப்படி எனக்கு தெரியும்னா அந்த ஐடியாவை தேவனை தவிர வேறு யாராலையும் கொடுத்துருக்க முடியாது. அந்த மாதிரியான அந்த உணர்வு தெரியும். அந்த சின்ன சின்ன அந்த உதவி தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த சின்ன சின்ன உதவி இல்லை, அது வாழ்க்கையினுடைய அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு பெரிய உதவி. இந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த அந்த சகோதரி வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாங்க. அந்த சந்தோஷத்தை யாரோட என்னால் ஷேர் பண்ண முடியாது, தேவனுக்கு மட்டும்தான் நான் நன்றி செலுத்த முடியும். இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த சகோதரி அந்த அந்த மூமெண்ட் வந்து ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு தேவன் இது போன்ற நிறைய சந்தோஷத்தை என்னுள் தந்து கொண்டே இருக்கிறார். அந்த இன்சிடெண்ட்டும் இந்த இன்சிடெண்ட்டும் கோஇன்சிடெண்ட் ஆனதுனால இந்த பதிவை நான் போடுறேன். Thank you, thank you very much ஆண்டவரே. வாழ்நாள் முழுவதும் உமக்கு நன்றி செல் சொன்னாலும் போதாது. Thank you, thank you, thank you very much. Amen.